அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அக்னி Physics பையோடன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி வந்து பருப்பொருளின் பண்புகள், அதாவது Properties of Matter அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? கொடுக்கப்பட்ட ஒரு பொருளுக்கு விறைப்பு குணகமானது யங் குணகத்தை போல் ஒன்று பை மூன்று பங்கு உள்ளது. அதன் பாய்சான் விகிதம் எவ்வளவு? பொதுவாக எவ்வளவு? ஜீரோ, புள்ளி ரெண்டு ஐந்து, புள்ளி மூன்று, புள்ளி ஐந்து, இந்த மாதிரி நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ மீட்சியியல் மாறிலிகளுக்கான சமன்பாடு, இந்த அதாவது யங் குணகமா இருந்தாலும் சரி, பாய்சான் விகிதமா இருந்தாலும் சரி, விறைப்பு குணகமா இருந்தாலும் சரி, இன்னொன்னு இருக்கு என்னது பரும குணகம், இவை எல்லாற்றையுமே நம்ம என்ன சொல்றோம்? எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றோம், தமிழ்ல மீட்சியியல் மாறிலிகள். இவற்றை இணைக்கக்கூடிய ஒரு சமன்பாடு இருக்கு. அதுல ஒரு சமன்பாடு வந்து சில சமன்பாடுகள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து eta is equal to y divided by two into one plus mu. Eta என்ன சார்? விறைப்பு குணகம். Y என்ன சார்? யங் குணகம். அதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இதுல கொடுத்திருக்கிறது என்ன? விறைப்பு குணகம் is equal to young குணகத்தில் ஒன்னு பை மூணு, அப்போ y by three. Eta is equal to y by three. அப்போ y by three is equal to y into two into one plus mu இல்லையா? சரி, மியூ என்ன சார்? பாய்சான் விகிதம். அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் இந்த கணக்குல. சரி, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஈட்டா அது y by த்ரீன்னு நமக்கு தெரியும். அதனால is equal to ஆர்ஹெச்எஸ்ல இருக்கு y by two into one plus mu. மேலே இங்கேயும் மேல y இருக்கு, இங்கேயும் மேல y இருக்கு, அடிச்சிடலாம். அப்ப அந்த ஈக்குவேஷனை ரெண்டு பக்கமும் தலை மாத்தி போட்டோம்னா, இன்வெர்ட் பண்ணோம்னா மேல மூணு வந்துடும், கீழே சாரி எல்ஹெச்எஸ்ல மூணு வந்துடும், ஆர்ஹெச்எஸ்ல வலது பக்கம் வந்து இரண்டு இன்டூ ஒன் பிளஸ் மியூ வரும். இப்போ இந்த ரெண்டு அந்த சைடு கொண்டு போயிட்டா என்ன ஆகும்? ஒன் பிளஸ் மியூ மட்டும் இருக்கும், மூணு பை ரெண்டு. மூணு பை ரெண்டுன்னு என்ன சார் அர்த்தம்? ஒன் பாயிண்ட் ஃபைவ் தானே. த்ரீ பை டூனா ஒன் பாயிண்ட் ஃபைவ். சரி, அப்போ மியூ சீக்கிரம் இந்த ஒன்னையும் அந்த சைடு கொண்டு வந்துருங்க. இங்க இருக்கும்போது பிளஸ் ஒன் இருந்தது, அங்கே போனால் மைனஸ் ஒன் ஆகும். இப்போ one point five minus one that is equal to point five, zero point five. அப்போ அந்த பொருளினுடைய பாய்சன் விகிதம் என்பது ஜீரோ புள்ளி அஞ்சு என்கின்ற நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. ரொம்ப எளிமையான கணக்கு தான். இருந்தாலும் சில நேரங்களில் NEET தேர்தல் இந்த மாதிரி சில எளிமையான கணக்குகள் கேட்குறாங்க. ஆனா என்ன, நமக்கு அந்த ஃபார்முலா தெரியும். மீட்சியல் மாடியல்களுக்கு இடையிலான சமன்பாடு eta is y into two into one plus one சொன்னோம் இல்லையா? அந்த ஈக்குவேஷன் சமன்பாடு தெரிஞ்சிருந்தா மிக மிக எளிதாக இந்த கணக்கை போட்டு விடலாம். சரி, நம்முடைய அடுத்த காணொலியில வந்து நம்ம இது Properties of Matter, பொருட்களின் பண்புகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.